அடுப்பே பற்ற வைக்காமல் ஒரு சட்னி செஞ்சுக்கலாம். இதுக்கு காரத்துக்கு தகுந்தபடி மிளகாய் சேர்த்துக்கலாம். நாங்கள் கொஞ்சம் காரம் அதிகமாகவே எடுத்துக்குவோம். அதனால் ஒரு பத்து காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். காரம் கம்மியாக வேணும்னா ஒரு அஞ்சு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிட்டாலே போதும். ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். ஒரு நாலஞ்சு பூண்டு பல் அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மல்லித்தழை, நல்லா ஒரு கையளவு வெட்டி வச்ச மாங்காயை சேர்த்துக்கலாம். நல்லா இட்லி தோசை எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிட்லாம். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இது போல் கொஞ்சம் குறை குறைப்பாகவே இருக்கட்டும். இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். நல்லா இது போல் அரைச்சி எடுத்துகிட்டு ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இதில் நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும். நல்லா வீட்டில் எள்ளு எடுத்து செக்கில் ஆட்டி வச்சுருக்கோம். அந்த நல்லெண்ணெய் தான் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா கலந்து விட்டு இட்லி தோசை எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிட்லாம். சாதத்தோட கூட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் நீங்களும் ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நல்லா அருமையான ஒரு சட்னி. நல்லா இது போல் இட்லியை விட சாப்பிட ஒரு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த சட்னியில் கொஞ்சம் வச்சு சாப்பிட்டு பார்ப்போம். நல்லா சாப்பிட்டான ஒரு இட்லி கூட இவ்வளோ தொட்டு சாப்பிட நல்லா சூப்பராக இருக்கும் இந்த சட்னி. இது போல் நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.